ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி சனிக்கிழமை, அதனால் நின்னா நடந்தால் உக்காந்தா நம்ம வந்து யார் யாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாமா? நின்றால் வேங்கடமாம். நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த நிற்கிற ஒரு பொழுதை கூட வேஸ்ட்டு பண்ணாதீங்க. திருமலையில் இருக்கிற வேங்கடவனா நினச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து திருமலையில் இருக்கிற பயனை அடைவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கிடந்தால் ரங்கமாம். சும்மா படுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த ரங்கநாதனை நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து ரங்கநாதரோட அருள் ஆசி எல்லாமே கிடைக்குமா. ஒரு நொடி பொழுதாவது ரங்கநாதனை நினச்சி அந்த ரங்க ஸ்ரீரங்கத்தில் வலம் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அமர்ந்தால் கச்சியம். சும்மா உக்காந்துட்டு இருக்க சும்மா உக்காந்துட்டு இருந்து நம்ம பொழுதை வீணடிக்காத உக்காந்துட்டு இருக்கிற ஒரு நொடியாவது காஞ்சிபுரத்தில் இருக்கிற வரதராஜனை நம்ம அனுபவிக்கணும். அப்படி இருந்தோம்னாக்கா நம்ம கண்ணு முன்னால் காஞ்சி வரதராஜர் காட்சி கொடுப்பாராம். அடுத்தது விழுந்தால் கோட்டையம். மேல்கோட்டை நாராயணனை ஒரு பொழு ஒரு பொழுதாவது விழுந்து நமஸ்காரம் பண்ணுமா. கீழே விழுந்துட்டோம்னா கூட நாராயணா அப்படின்னு சொன்னோம்னாவே மேல்கோட்டை நாராயணா ஓடி வந்து நம்மளை பார்ப்பாராம். அடுத்தது தொழுதால் அமுதமாம். குடந்தையில் இருக்கிற சாரங்கபாணியை ஒரு பொழுதாவது வணங்கணுமாம். சாமி கும்பிடும்போது சாரங்கபாணியை நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அழுதால் கடியம். சும்மா நம்மளுக்கு கண்ணில் தண்ணி வந்தால் கூட யோக நரசிம்மரை நினச்சிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம கண்ணில் இருக்கிற தண்ணி கூட ஆனந்த கண்ணீராக மாறிடுமா. இந்த யோக நரசிம்மருக்கு அக்கார கனி அப்படின்னு ஒரு பேர் இருக்காம். கம் கர்ப்பத்திலிருந்து வந்தால் லேட்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு பக்தன் கூப்பிட்டதுமே கம்பத்தை உடச்சிட்டு வந்திருக்காரு அப்படின்னாக்கா அவரை நினைக்கும் போது நம்ம கண்ணில் ஆனந்த கண்ணீர் வரணும் தானே. அடுத்தது நினைத்தால் பூரியம். சும்மா கண்டதை நினைக்காத பூரி ஜெகநாதரை ஒரு பொழுதாவது நீ உன்னுடைய வாழ்நாளில் நினச்சிக்கோ அப்படிங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது நடந்தால் துவாரகையாம். நாம் நடக்கும்போது துவாரகாதீஸ்வரத்தில் இருக்கிற அந்த கிருஷ்ணனை நினச்சிக்கோங்க அப்படிங்கிறாங்க. துவாரகாபுரியில் ஒரு நொடியாவது நடக்கணுமா. ஏன் அப்படின்னாக்கா துவாரகாபுரி யாரோட வீடு? நம்மளுடைய கண்ணனோட வீடு. அந்த கண்ணன் நடந்த பாதை எங்கேயாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்க்கணுமா. ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சும்மா நீங்கள் நடக்கும்போது வெறுமனே நடக்காதீங்க. ஒரு கால் வைக்கும் போது ஹரே ராமா, ஒரு கால் வைக்கும் போது ஹரே கிருஷ்ணா அப்படின்னு மனசை பழக்கப்படுத்திட்டோம்னாக்கா நாம் நடக்கும்போது நம்ம மனசை ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய மனசும் பக்குவமாகும். அடுத்தது இருந்தால் குருவாயூரம். குருவாயூரில் போய் ஒரு நாளாவது தங்கிடணுமா. எங்கேயாவது ஊர் பேர் தெரியாத இடத்துல போய் நம்ம இருக்கோம், என்னடா செய்கிறதுன்னு பயமாக இருந்ததுன்னா குருவாயூரப்பனை நினச்சிக்கோங்க. குருவாயூரில் இருக்கிற பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்தது இறந்தால் பத்மநாபமம். வாழ்நாள் முழுதும் உனக்கு வந்து பத்மநாபனோட ஞாபகம் வரலைனாலும் நீ இறக்கும் போதாவது அந்த அனந்தபுரத்தில் இருக்கிற பத்மநாபனை நினச்சிக்கோ அப்படிங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது அலைந்தால் உடுப்பியாம். நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்ட்டு எதுவுமே புரியாமல் நம்ம அங்கேயும் இங்கேயும் பேய் மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கும்போது கூட உடுப்பியில் இருக்கிற கிருஷ்ணனை நினச்சோம் அப்படின்னாக்கா ஓடி வந்து உடுப்பியில் இருக்கிற கிருஷ்ணன் நம்மளே காப்பாற்றிடுவார். அதுக்கு தான் பேய் போல் அலைந்தாலும் உடுப்பியில் அலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பேயாக மாறினோம்னா கூட உடுப்பியில் போய் இருந்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு முக்தி கிடச்சிருமா.
அதுக்கு அடுத்தது சேர்ந்தால் பாண்டுரங்கம்மா. பாண்டுரங்கனோட திருவடியை சேர்ந்துட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக முக்தி தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் பெரியவங்க பாருங்கள், நீ தனியாக சாமி கும்பிட்றதுக்கு உனக்கு நேரம் கிடைக்கலனா கூட பரவாயில்ல, நிற்கும்போது ஒரு தெய்வம், நடக்கும்போது ஒரு தெய்வம், உட்காரும்போது ஒரு தெய்வம், கீழே விழுந்துட்டின்னா அதுக்கு ஒரு தெய்வம், உனக்கு அழுகாச்சி வந்தால் அதுக்கு ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு எத்தனை தெய்வங்களை காமிச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு எப்போவுமே நல்லது தான் செய்வாங்க. அதனால் நாமளும் வந்து உட்காரும் போதும், நிற்கும் போதும், நடக்கும் போதும் எப்போவுமே ஆண்டவனுடைய சிந்தனையிலே இருப்போம். இருந்துடலாமா? நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.